உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறும் மஹிந்த, ஆனால் அரசாங்கம் இதை செய்ய வேண்டும். ஜேர்மனியில் கோர விபத்து, இலங்கையைச் சேர்ந்த தமிழ் சிறுமி பலி. முள்ளிவாய்க்கால் போரின் இறுதி நிமிடங்கள், அனுர அரசுக்கு விடுக்கப்பட்டுள்ள வேண்டுகோள். கொழும்பில் பிரித்தானியா யுவதியை அடுத்து ஜேர்மன் பெண்ணுக்கு நேர்ந்த துயரம். archuna எம்பிக்கு எதிரான வழக்கு, நீதிமன்றத்தின் உத்தரவு. மட்டக்களப்பில் சாணக்கியன் ஸ்ரீநேசன் உட்பட எழுவருக்கு எதிராக தடை உத்தரவு. மட்டக்களப்பில் சுதந்திர நிகழ்வுகளை பாதிக்கும் வகையில் எந்தவொரு ஆர்ப்பாட்டங்களையும் மேற்கொள்வதற்கு எதிராக ஏழு நபர்களுக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு தலைமை காவல் நிலைய பொறுப்பதிகாரியினால் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையின் பிரகாரம் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மட்டக்களப்பு காந்தி பூங்கா பிரதேசத்தில் நடைபெற இருக்கும் சுதந்திர தின நிகழ்வுகளை பாதிக்கும் வகையிலான எந்தவொரு ஆர்ப்பாட்டத்தையோ சட்டவிரோத செயற்பாடுகளையோ மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நியாயதியாக எல்லைக்குட்பட்ட எந்த ஒரு பகுதியிலும் மேற்கொள்ளக்கூடாதென குறித்த நபர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்தோடு இலங்கை குடியரசின் தேசிய தினம் கொண்டாடப்பட வேண்டியது என இலங்கை ஜனநாயக குடியரசின் அரசியலமைப்பின் எட்டாவது சரத்தில் கூறப்பட்டுள்ளமையும் தடை உத்தரவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நபர்களின் பெயர்கள் பின்வருமாறு: சபாரத்தினம் சிவயோகநாதன் அல்லது சீலன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், ராசமாணிக்கம் சாணக்கியன், அமலன் அமலநாயகி, இளையதம்பி ஸ்ரீநாத், சகாயராசா சுகந்தினி, இருதயம் செல்வகுமார். முள்ளிவாய்க்கால் போரின் இறுதி நிமிடங்களில் தங்கள் பிள்ளைகளுடன் சரணடைய நிர்பந்திக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களின் பெயர் விவரங்களை இலங்கை அரசாங்கம் வெளியிட வேண்டும் என நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் விஸ்வநாதன் ருத்ரகுமாரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வலிந்து காணாமலாக்கப்படுதல் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் செயற்குழுவை மேற்கோள் காட்டி இந்த செய்தியை அவர் வெளியிட்டுள்ளார். வலிந்து பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான ஐக்கிய நாடுகள் குழுவிற்கு எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். ஆஸ்விட்ஸ் விடுதலை இடம்பெற்று எண்பது வருட நிறைவை சுட்டிக்காட்டியுள்ள அவர், இனியொருபோதும் வேண்டாம் என்பது சாத்தியமாகவில்லை. உலகின் பல நாடுகளில் பலவந்தமாக காணாமல் போகச் செய்தல் இனப்படுகொலையின் ஒரு கருவியாக தொடர்ந்தும் பயன்படுத்தப்படுகின்றது என தெரிவித்துள்ளார். பலவந்தமாக காணாமல் போதல் தொடர்பான உண்மை மற்றும் பொறுப்புக்கூறல் வடிவில் இலங்கை அரசாங்கம் காணாமல் போனவர்களின் குடும்பத்தவர்களுக்கு இறுதி விடையை வழங்கி இந்த விவகாரத்துக்கு முடிவு காண வேண்டும் என இலங்கை அரசாங்கத்தை ஐநா கேட்டுக்கொள்ள வேண்டும் என நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் தலைவர் ருத்ரகுமாரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். யுத்தத்தின் இறுதியில் கொண்டு செல்லப்பட்டு அருட்தந்தை பிரான்சிஸ் ஜோசப்பிற்கும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க போராளிகளுக்கும் சிறு குழந்தைகள் உட்பட அவர்களின் குடும்பத்தவர்களுக்கும் என்ன நடந்தது என்பது தெரியாத நிலை நீடிக்கின்றது என தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் தெரிவித்த விடயத்தை அவர் மேற்கோள் காட்டியுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் இராணுவத்தினருக்காக இருக்கக்கூடியவர்கள் தங்கள் குடும்பத்துடன் சரணடைந்துள்ளார்கள். அந்த முழு குடும்பங்களும் காணாமல் போயுள்ளன என தெரிவித்துள்ள அவர், அவர்களில் சிறு குழந்தைகளும் சிறுவர்களும் இருந்தனர் என தெரிவித்துள்ளார் என சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கலமார்க் தெரிவித்ததை அவர் நினைவுபடுத்தியுள்ளார். ஜனாதிபதி தலைமையில் யாழில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தமிழ் மக்களுக்கு எதிரான முரணான நிறைய விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சட்டத்தரணி கனகரட்னம் சுகாஸ் கடுமையாக சாடியுள்ளார்.
ஜனாதிபதி தலைமையில் யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளுக்கு முரணான எதிரான பல விடயங்கள் கதைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் வேதனையான விடயம். யாழ் மாவட்டத்தில் யாழ்ப்பாண தமிழ் மக்களினுடைய வாக்குகளை பெற்று வந்த ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த மிக மோசமான செயலை புரிந்திருக்கிறார்கள். அதிலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நட்டஈடு வழங்கப்பட வேண்டும் என்றும், தையிட்டியிலே தனியார் காணிகளை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத விகாரையை அகற்றுவதற்கு பதிலாக மக்களுக்கு மாற்றுக் காணிகளை வழங்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்.
இந்த நிலையில் இவர்களின் இவ்வாறான செயற்பாடுகள் குறித்து மக்கள் மிகவும் அவதானத்துடன் இருக்க வேண்டும். அத்தோடு இவர்கள் அரசின் ரகசிய முகவர்களாக செயற்பட்டு எஞ்சியுள்ள தமிழ் தேசியத்தையும் தமிழினத்தின் நலன்களையும் அழிக்க முற்படுகின்றனர்.
இவர்களினுடைய இந்த செயற்பாடு தொடர்பாக நாங்கள் இனி மிக தீவிரமாக இருக்க வேண்டும். அல்லது இவர்கள் அரசினுடைய இரகசிய முகவர்களாக செயற்பட்டு மிஞ்சி இருக்கின்ற எஞ்சி இருக்கிற தமிழ் தேசியத்தையும் தமிழினத்தினுடைய நலன்களையும் அளிக்கப் போகிறார்கள்.
தமிழ் மக்களின் வரலாறு தெரியவில்லை என்றால் அமைதியாக தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டுமே தவிர்த்து நட்டஈடு அல்ல என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இவர்களுக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்ற விடயம் என்னவென்றால், காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய அவலங்களோ வலிகளோ கோரிக்கைகளோ வேணவாக்களோ உங்களுக்கு தெரியாவிட்டால் நீங்கள் அமைதியாக இருங்கள். காணாமலாக்கப்பட்டவர்களினுடைய உறவுகளோ சொந்தங்களோ நட்டஈட்டை கேட்கவில்லை, சலுகைகளை எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் எதிர்பார்ப்பது தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது, உண்மை கண்டுபிடிக்கப்பட வேண்டும். தங்களுடைய உறவுகள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா, உயிரோடு இருந்தால் அவர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். உயிரோடு இல்லாவிட்டால் அவர்களுக்கு என்ன நடந்தது, அவர்களை காணாமலாக்கியது யார், கொலை செய்தது யார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டு குற்றமளித்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதுதான் அந்த உறவுகளினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தையிட்டியிலே தமிழ் மக்களுக்கு சொந்தமான சட்டவிரோதமாக தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணிகளை ஆக்கிரமித்துத்தான் சட்டவிரோதமாக அங்கே விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்கள் மாற்றுக் காணிகளை கேட்கவில்லை. அந்த உறவுகளோடு நாங்கள் தொடர்பில் தான் இருக்கிறோம்.
காணிகளினுடைய உரிமையாளர்கள் கேட்பது தமக்கு சொந்தமான காணியிலிருந்து விகாரை அகற்றப்பட்டு தமது காணி தமக்கே வழங்கப்பட வேண்டும். காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு சர்வதேச விசாரணை நடாத்தப்பட வேண்டும். இவைதான் பாதிக்கப்பட்ட மக்களதும் எங்களதும் கோரிக்கைகளாக இருக்கிறது. ஆகவே எங்களுடைய கோரிக்கைகள் தெரியாவிட்டால் நீங்கள் அமைதியாக இருங்கள். அதை விடுத்து இனத்தை காட்டிக் கொடுக்கின்ற கூட்டிக் கொடுக்கின்ற செயற்பாடுகளை தயவு செய்து முன்னெடுக்காதீர்கள். இப்படியானவர்களுக்கு வாக்களித்த நமது மக்கள் கூனி குறுக வேண்டும், வெட்கி தலைகுனிய வேண்டும். மக்கள் இழைக்கின்ற பிழையான முடிவுகள் இனத்தினுடைய தலைவிதியை படுமோசமாக பாதித்துக் கொண்டிருக்கிறது. இனி என்றாலும் இப்படியான வரலாற்று தவறுகளை புரிந்துவிடக் கூடாது என்று நமது மக்களை நாங்கள் வினயமாக வேண்டி நிற்கின்றோம். இப்படியாக தமிழினத்தினுடைய நலன்களுக்கு எதிராக செயற்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது செயற்பாடுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும், அல்லது இவர்களுக்கு எதிரான செயற்பாடுகளை நாங்கள் தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும், அல்லது இவர்கள் அரசினுடைய இரகசிய முகவர்களாக செயற்பட்டு எஞ்சி இருக்கின்ற எமது தமிழ் தேசியத்தையும் தமிழினத்தினுடைய இருப்பையும் இல்லாமல் செய்து விடுவார்கள்.
ஜேர்மனியில் ஏற்பட்ட கோர விபத்தில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தமிழ் சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல்களை வெளியிட்டுள்ளன. கடந்த வியாழக்கிழமை காலை ஏழு முப்பது மணியளவில் இவ்விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் பதினோரு வயது பாடசாலை மாணவி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையைச் சேர்ந்த பெற்றோரின் பிள்ளையான அவர் பாடசாலைக்கு செல்லும் வேளையில் விபத்துக்கு முகம் கொடுத்துள்ளார். சம்பவ தினத்தில் லிவர்குஸ்லன் ஓப்லேடன் பகுதியில் உள்ள சுற்றுவட்ட பாதைக்கு அருகில் இவ்விபத்து ஏற்பட்டுள்ளது. பாதசாரி கடவையை கடந்து சென்று கொண்டிருந்த போது டெலிகிராம் வேன் வேகமாக வந்து அந்த சிறுமியின் மீது மோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. மீட்பு பணியாளர்கள் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் தற்போதைய அரசாங்கம் உத்தியோகபூர்வ அறிவித்தால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை காலி செய்ய தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அவர், நல்லாட்சி அரசாங்கத்தால் மஹிந்த ராஜபக்சவிற்கு உரிய உத்தியோகபூர்வ இல்லம் உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டுள்ளதால் அதிலிருந்து வெளியேற வேண்டுமானால் அது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அப்படி ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டால் மஹிந்த ராஜபக்ச ஒரு கணம் கூட அங்கே தங்க மாட்டார் என்றும் அது குறித்து இங்கும் அங்கும் கருத்துக்களை வெளியிடுவதில் எந்த அர்த்தமும் இல்லை என்றும் சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உத்தியோகபூர்வ இல்லம் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் மஹிந்த ராஜபக்சவிற்கு ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்களுக்கு அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அனுராதபுர போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு விளைவித்தமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna மீது மே இருபத்தி எட்டாம் தேதி நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யுமாறு அனுராதபுரம் தலைமை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அனுராதபுரம் காவல்துறை தலைமையக பிரதான பரிசோதகருக்கு குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு நேற்று மீண்டும் அழைக்கப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்டு தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து அனுராதபுரம் வழியாக கொழும்புக்கு காரில் பயணித்த போது சாலியபுர கல்வல சந்தியில் அனுராதபுரம் பிரிவு போக்குவரத்து பிரிவு அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாகவும் குற்றவியல் பலத்தை பயன்படுத்தி மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தியதாகவும் சந்தேக நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து அனுராதபுரம் காவல்துறையினர் நீதிமன்றத்தில் முறைப்பாடு அளித்ததை அறிந்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna சட்டத்தரணி சுனந்த தென்னகோன் மூலம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி ஒரு பிரேரணையை முன்வைத்திருந்தார். இதனையடுத்து வழக்கில் சந்தேக நபரின் பெயர் archuna லோச்சன என தவறாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டதை அடுத்து சரியான சந்தேக நபரை அடையாளம் கண்டு அறிவிக்குமாறு நீதிமன்ற காவல்துறையினருக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. பின்னர் மேலும் ஒரு அறிக்கையின் மூலம் அனுராதபுரம் காவல்துறை தலைமையகம் வழக்கில் சரியான சந்தேக நபரின் பெயரை ராமநாதன் archuna என்று திருத்தி நீதிமன்றத்திற்கு உண்மைகளை அறிவித்தது. அதன்படி சம்பந்தப்பட்ட வழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna வை சந்தேக நபராக நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கொள்ளுப்பிட்டி பகுதியில் தங்குமிட விடுதியொன்றில் தங்கியிருந்த போது இருபத்தி நான்கு வயதான பிரித்தானியா யுவதி உயிரிழந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஜேர்மன் நாட்டைச் சேர்ந்த பெண்ணும் நேற்று உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடுதியில் தங்கியிருந்த ஒரு பிரித்தானியா பெண் மற்றும் ஜேர்மன் தம்பதியினருக்கும் திடீரென வாந்தி ஏற்பட்டதால் அவர்களை மருத்துவமனையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன்போது பிரித்தானியா யுவதி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஜேர்மன் பெண்ணும் நேற்று உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நச்சு வாயுவை சுவாசித்ததன் காரணமாக இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடும் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். இதனிடையே விசாரணை முடிவடையும் வரை குறித்த விடுதி மூடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.